வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20/11/2025 Dear பார்க்குறோம். ஒரு மணி ஷோக்கு இன்றைக்கி என்ன மாதிரி வரப்போது வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நேற்று நைட்டு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, கொஞ்சம் வெளியில் போயிருந்தோம், வர முடியல, சரியாக போட முடியாமல் போச்சு. கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம இப்போ போட்டே ஆகணும்னு சொல்லி தான் இப்போ போட்டிருக்கோம். கண்டிப்பாக ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 21 370 அடித்தாங்க. அதுக்கப்புறம் 8 மணி ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா 334 108 அடித்தாங்க. சரிங்களா? இதை பேச வச்சு தான் நம்ம இப்போ கொண்டு வந்திருக்கோம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி நேற்று 8 மணிக்கு இன்னும் சரியாக வரல, நமக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. நமக்கு டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டாக கொடுத்தாங்க. நம்ம 0 கொடுத்துருந்தோம், 0 ஒரு நம்பர் மட்டும் வச்சு என்ன பண்ணுறது, ஒன்றுமே பண்ண முடியாது. என்டையர் டிஃப்ரெண்ட்டாக நம்பர் கொடுத்துருந்தாங்க, அவ்வளோதான். சரியா? இதில் வந்து ஃபஸ்ட்டு நமக்கு ஏ போர்டு என்ன அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 1ஆம் நம்பருக்கு மேக்ஸிமம் 5ஆம் நம்பர் தான் வரும். அப்படி எது வந்து 1க்கு 5 அப்படிங்கிற நம்பர் ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் தான் பேசிக்காகவும் கிடைக்காது, ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரியா? வருதான்றதையும் பாருங்கள். 1க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா கொஞ்சம் பெரிய நம்பர், சின்ன நம்பருக்கு பெரிய நம்பருங்கிற பேசிக்காக டச்சில் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். ப்ளஸ் 7ஆம் நம்பர், ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் அது வருது அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, அதனால தான் கொடுக்குறோம். சரியா? அதே மாதிரி ப்ளஸ் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர். 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பி போர்டில் தான் கிடைக்குது. 0க்கு 6 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்குது. யாருக்காச்சும் பி போர்டு 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு 4ஆம் நம்பர் மேலே டவுட்லாம் கிடையாது. 4 நம்பர்லாம் எனக்கு வரல. சாரி, 0 0லாம் நமக்கு வரவே இல்லை. 0 வந்துருச்சுன்னா நம்ம எடுக்கலாம். 0 எனக்கு கணக்கில் இல்லை. சரியா? அடுத்து நமக்கு 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு 0வும் வரல, 8ஆம் நம்பர் வரல, 1ஆம் நம்பர் வரல. 1ஆம் நம்பர் வேணால் வந்திருக்கு, 8ஆம் நம்பர் 0 எனக்கு கணக்கிலே வரல. பட் இருந்தால் பாருங்கள், எனக்கு இல்லை. என்னோடய கணக்கு நான் போட்ட வரைக்கும் எனக்கு வரல. வந்தால் நீங்கள் கொடுத்துருப்பேன், வரல. சரியா? வந்துச்சுன்னு எடுத்துங்க. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதுன்னு எடுங்க. இப்போ எனக்குங்கிறது எனக்கு நான் போட்டு ரொம்ப நேரம் போட்ட வரைக்கும் இல்லை, இது வரைக்கும் போட்ட வரைக்கும் இல்லை. அதனால் சரி வருமா வருமானு தான் இவ்வளோ நேரம் தேடி பார்த்தா கிடைக்கல. சரியா? எனக்கு கிடச்ச நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 5 6 2. ரெண்டாம் நம்பர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டாம் நம்பர் வந்து சி போர்டில் மேட்ச் ஆகிற மாதிரி 8க்கு 2 அப்படிங்கிற மாதிரி மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் அந்த மாதிரி 8க்கு 2 அப்படிங்கிற மாதிரி ஏதாவது நம்பர்கள் மேட்ச் ஆனால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிலேருந்து இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரியா? அது மாதிரி வருதான்னு மெயினாக பார்த்துங்க. உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரியா? ஏன்னா வந்து 562 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். சரியா? 562 அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி இன்னொரு சில நம்பரை பாரு, 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 1ஆம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் இருக்கும். சரியா? 1ஆம் நம்பர் மட்டும்தான் இருக்குது, மற்றபடி எந்த நம்பர் இல்லை. அதனால தான் சொல்கிறேன். உங்கள் கணக்கில் ஏதாவது வருதான் பாருங்கள். நான் நினைக்கிறேன்னா 562 ஆடலாம், இல்லை 741 அப்படிங்கிற மாதிரி நம்பர்களும் ஆடலாம். 8க்கு 1 அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி. சரியா? 4க்கு 0, 7க்கு 1க்கு 5, அதே மெத்தடை தான். மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர், 1ஆம் நம்பருக்கு 0க்கு 6ஆம் நம்பர், 2ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர். சரியா? ரெண்டு ஃபார்மேட் ரெண்டு டைஸ், அவ்வளோதான். சரியா? இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச். இதில் உங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 5ஆம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. இருக்காங்கிறதையும் பாருங்கள். எனக்கு அந்த மாதிரி தான் காமிக்குது. அப்போ இந்த ரெண்டு ஃபார்மேட்டில் கலந்து வந்தாலும் கூட வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இருக்கான்னு பாருங்கள். ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் இருக்குது. ரெண்டாம் நம்பர் நமக்கு திரும்ப வந்தது, அதனால் கொடுக்குறோம். அதே உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பார்த்துங்க. ஆல்மோஸ்ட் அதுக்குள்ளேயே மேட்சாக இருக்கும். இப்போ இதில் டவுட்டில் இருக்கக்கூடிய நம்பர் மட்டும்தான் நான் கொடுக்குறேன். 4ஆம் நம்பர் கொடுக்குறேன், 6ஆம் நம்பர் கொடுக்குறேன். பட் இதுலேயே தான் எனக்கு மேட்ச் ஆகுது, வேறு எந்த நம்பர் இல்லை. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 52 46 அப்படிங்கிறதுக்குள்ளே மேட்ச் ஆகுது. இது எனக்கு டவுட்டில் இருக்க நம்பர் தான் கொடுக்குறேன்னு தவிர அதுக்காக இந்த பக்கம் இருக்கிற நம்பர்லாம் வராது அப்படிங்கிறதுலாம் கணக்கு கிடையாது. மேக்ஸிமம் இது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரிஞ்சதுனால கொண்டு வரேன். நம்ம போட்ட வரைக்கும் ஒரு நம்ம கணக்கு போட்டே வரும்போது ஒரு சில நம்பர்கள் ஸ்ட்ராங்கஸ்ட்டாக வரும் இல்லையா? பட் அந்த மாதிரி வந்துச்சுன்னா நமக்கு இந்த 52 64 46 அப்படிங்கிற நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு நம்ம கணக்கோட மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும்.